Good afternoon, everybody. Uh, as a doctor and uh, was a former medical administrator, I have to uh, tell something. I would like to speak in Tamil. Uh, கொத்து கொத்தாக எங்களுடைய சமூகம் இறந்த நாட்களில் இருந்து வடக்கு கிழக்கு நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிவாதி அதாவது வந்து இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிடுதை கதைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் நடந்த தையிட்டு விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது அவையை இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான் அந்த அடிப்படையை அடியிலே வடிக்கு வடக்கு கிழக்கிலே இனமாகிய எங்களுடைய தமிழ் இனம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஹம்டி ஃபஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயது குழந்தை எல்லாரத்திலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டியெடுத்த போது லாபகமாக அந்த கன்சட்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சிந்துஜா எனப்படுகின்ற பெண் இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் தான் நான் சிறை சென்றேன் பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குழல் அந்த குல அந்த தாயினுடைய மரணம் சம்பந்தமாக கேளுங்க என்று அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான் இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கும் முற்படுத்தவில்லை ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்கலை பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி இன்று கூட அந்த குழந்தையினுடைய மாமனாருடன் முப்போது கதைத்த போது கூட அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங்கை கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள் அந்த குழந்தை இறந்தது அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்பார்ட் அண்ட் ஹெமுரேஜ் மூலமாக இறந்து இருந்திருக்கிறார் ஆனால் இது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதமமான பிரதானமான வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன் அங்கே நாங்கள் வைத்தியர் சத்தியமூர்த்தி எனப்படுகிறை கலந்து கடந்த கால கல்லறலை பிடிப்ப என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு என்னது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியால் வந்த சிஎன்என் தொலைக்காட்சிக்கு சொல்லியிருக்கிறார் எல்டிடியினால் தான் சொல்லப்பட்டு தான் புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை மறுபடியும் என்னுடைய தந்தை ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருவோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையை காணாமல் ஆகப்பட்டிருக்கிறார் இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து ராணுவத்திரம் கொடுத்திருக்கிறோம் டாக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம் எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடன் அவருடைய கட்சிக்காரன் நான் கேட்கிறேன் வைத்தியசாலைக்கு அடுத்த செயல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா பரவாயில்லை நீங்கள் அதுக்குரிய பதிலை தெரிவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் ஜாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே சாவச்சேரி என்று ஒரு வைத்தியசாலை இருக்கிறது சுகாதார அமைச்சரிடம் என்னோட கேள்வியாக விருப்பம் இன்னும் ஒரு ஒரு கிழமைக்கு முன்னதாக

விரும்பாமல் டிரான்ஸ்பர் பண்ணாமல் இந்த டிரான்ஸ்பர் நடக்க முடியாது சிஸ்டம் இருக்கிறது ஆனால் ப்ரொவிஞ்சல் டிரெக்டர் ஹெல்த் சர்வீஸ் என்ன இருக்கிறார் தன்னுடைய அதிகாரத்தில் அவரோட சிங்களவர் தன்னுடைய அதிகாரத்திலே சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அந்த பபசரா எனப்படுவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார் அது சம்பந்தமா டிசிஜி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள் இனம் மதம் என்று சொல்லுகிறவன் ஒரு வைத்தியசா ஒரு விகாரியை இடிக்க கூடாது என்று சொன்ன ஒரே ஒரு தமிழர் ஜாழ்ப்பாணத்திலே பிறந்த ஒரே ஒரு தமிழர் ஒரு விகாரியை இடிக்க கூடாது இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யார்

சுகாதார அமைச்சருக்கு வழியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார் எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது இதையும் விட ஜாழ்ப்பாணத்திலே ஒரு போட்ஸ் டிஃபைட் இல்லாத க்ரின்சேட்டன் எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களிடையே என்னுடைய நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன் கனவாக கேட்டுக்கொள்கிறேன் ஜாழ்ப்பாணத்திலே போர்ட்ஸ் சர்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேஷன் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்யமூர்த்தி அவர்களை முதலிருந்த அரசாங்கம் அவர் வந்து இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக இனப்படுகொலை நடக்கவில்லை முள்ளிவாய்க்காலில் என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கபினட்டில் கொடுத்து போர்ட் சர்டிபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமைத்து வந்திருக்கிறது வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்கிறேன் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் இன்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார் தான் கண் வைத்திய சாலையை கட்டப்போகிறேன் என்னுடைய சொந்த சகோதரங்கள் டயஸ்போராவை காசு அனுப்புமாறு அது எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியுமா அது சம்பந்தமான எந்த நடவடிக்கை இப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர் எங்களுடைய சுகாதார அமைச்சர் நான் அனுமானிக்கிறேன் வந்து அவருடைய அடியாட்களுடன் சேர்ந்து மறுபடியும் ஒரு டீல் அடித்திருக்கிறார்கள் வெளிநாட்டிலே கருப்பு பணமாக எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வைத்தியசாலையில வெள்ளைப்பணமாக மாற்றுவதற்கு அதே அதேபோல் இவ்வாறான விடயங்கள் கணக்க இருக்கிறது ஒதுக்கப்பட்ட வினாடி எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்க தயாசரி அம்மையா அவர்களுடைய வினாடி இது இரு இரு நிமிடங்கள் இருக்கிறது தயவு செய்து அதை தரவும் அது தவிர சாவச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தஞ்சு வழக்குகள் வேண்டினாப்புறான் சாவச்சேரி வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்துருக்கிறது இப்போது நாலு கன்சல்டன்கள் விட்டுருக்கிறார்கள் மூன்று பேர் எஸ்ஆர் ஆர் சீனியர் ரெஜிஸ்ட்ரார் எனப்படுகின்ற லிஸ்டிலே அவர்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதிலே அதில் இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி ஆனால் அந்த அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை நாங்கள் கல்லறை பிடிக்கிறோம் என்று வந்த நாங்கள் இப்போது கல்லறை பாதுகாக்கிறோம் முடிந்தால் உங்களால் தங்கமூது சத்தியமூர்த்தியினுடைய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருந்து அவர் இவ்வளவு பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய நான் நான் எங்களுடைய ஜனாதிபதிக்கு கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன் ஏனென்றால் வடக்கு கிழை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தமிழ் பேசுகிற ஒரு வேறு மொழி பேசுகிற இனம் ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம் அதனால் தான் சொன்னேன் ஒரு நிமிடம் தாருங்கள் தான் சொன்னேன் இன மத பேதமின்றி நாங்கள் ஒன்றாக வாழுவோம் என்று நன்றி இந்த உயரிய சபையிலே இன்னும் எழுபத்தேழாவது நாளுக்கு பிறகு சுதந்திர பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விளைகிறேன் என்றால் எழுபத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள் நன்றி வணக்கம்